ஆனால் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
எட்டப்பாக்கம் தொகுதி மடுகரை. தமிழக வெற்றி தலைவர் விஜய் பகத்துக்காக வந்துட்டோம். நல்லா இருந்தது, எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காரு. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்து தான் முக்கியம். இது வரைக்கும் எந்த யாராலையும் வாங்கி தர முடியல. சரி, இவர் வந்தாருன்னா கண்டிப்பாக வாங்கி தரணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பாண்டிச்சேரி மக்களோட எதிர்பார்ப்பே மாநில அந்தஸ்து தான். அதுதான் இது வரைக்கும் யாராலையும் வாங்கி தர முடியல.
விஜய் அவர்கள் அந்த விஷயத்தை பேசவும் செஞ்சிருக்காரு. அதனால அவருடைய ஆட்சி அமைஞ்சா அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக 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 அமையும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை டேரெக்டாக பேசுகிற அளவுக்கு அவர் அந்த வாய்ப்பு, தகுதி, அந்த இது எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இது அவர் நிறைவேற்றுவார் நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ இந்த இடத்துல வந்து பாஜக காங்கிரஸ் அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக இருக்கிற ஒரு விஷயம்.
இங்க ரேஷன் கடை
ஆனால் இந்த இடத்துல வந்து திமுகவை நம்பாதீங்க மக்களே அப்படின்லாம் அவர் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க.
ஆமாம் சார், திமுகவை நம்ப முடியல தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக சொன்னது எதுவுமே இங்கே செய்ய முடியல. இவர் வந்து ஆமாம், அவங்க ரோல் இல்லை.
இல்லை, ஆனால் அவங்க ரோல் இங்கே இல்லை பெருசாக. அவங்கள பற்றி
இங்கே பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டிப்பாக ப்ரெஷர் கொடுத்து மாநில அந்தஸ்து வாங்குவார்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
விஜய் பண்ணுவார் அப்படின்னு
கண்டிப்பாக மாநில அந்தஸ்து வந்தால் மட்டும்தான் பாண்டிச்சேரி கண்டிப்பாக ஒரு டெவலப்மெண்ட் பண்ண முடியும். அது வரைக்கும் எந்த டெவலப்மெண்ட் பண்ண முடியாது. இவர் வந்தாருன்னா கண்டிப்பாக பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத ஒரு மாநிலமா இருக்குது புதுச்சேரி. அது நான் வந்தா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க ரேஷன் கடை இல்லையா, இல்ல அதோட இது?
ரேஷன் ஆஃபீஸ் இருக்குது சார். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான இது தரமாட்டுறாங்க. ஒரு 3 மாதம் ஒர்க் ஆகுது, அதுக்கப்புறம் 3 மாதம் திரும்பி நிறுத்தி வச்சிடுறாங்க. திரும்பி 3 மாதம் ஒர்க் ஆகுது, அப்படி தான் இருக்குது. கண்டினியூஸாக ரேஷன் ஆஃபீஸ் இங்கே இல்லை. இவர் வந்தாருன்னா கண்டிப்பாக அது கண்டினியூஸ் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த மாதிரி இந்த இடத்துல எதுவுமே முன் வைக்கலையா? அது என்ன பார்க்குறீங்க? ஏன்னா இந்த கவர்மெண்ட்டை பாராட்ட தான் செஞ்சிருக்காரு.
இல்லை, இங்கே டிஎம்கே டிவிகே பாண்டிச்சேரியில் இல்லை. ஏன்னா டிஎம்கேன்றது பாண்டிச்சேரியில் இது வரைக்கும் அந்தளவுக்கு இல்லை.
இல்லை, இங்கே வந்து டிவிகே வர்சஸ் பிஜேபி காங்கிரஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி
ஆமாம், அலைன்ஸ் பொறுத்து தான் சார் இருக்குது. இங்கே டிவிகே வந்து இன்னும் யார் கூட அலைன்ஸ் போகிறாங்கன்னு தெரியல. அலைன்ஸ் போனதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஆனால் அவங்க பிஜேபி கூட போக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
போக மாட்டாங்க. ஜேசிஎம் கூட அலைன்ஸ் போவான்னு ஒரு பேச்சுவார்த்தை வருது. அதுக்கப்புறம் ஃபியூச்சர் தான் அதை முடிவு பண்ணுவாங்க.
இப்போ அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு
கண்டிப்பாக கண்டிப்பாக ஜேசிஎம் கூட வெற்றி போனால் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இப்போ வராங்க. பார்த்தீங்கன்னா சாமிநாதன் எம்எல்ஏ வந்திருக்கிறாரு, அப்புறம் அசானா எம்எல்ஏ வந்துருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியல. அது பொறுத்து இருக்குது வெற்றி வாய்ப்பு.
ஆனால் முதல் தேர்தல் இப்போ தான் சந்திக்க போகிற ஒரு கட்சி முழுமையாக நாட்டையே அடைஞ்சிரும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்?
ஆமாம், அதில் கண்டிப்பாக அடையலாம் சார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு எம்பி எலெக்ஷன் தமிழ்நாடு ஒரு 38 அதேமாதிரி தொகுதி வந்தாருன்னா மேலிடத்துல இவர் சொல்கிற தான் பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதேமாரி ஒரு பட்சத்தில் இந்தியாவே அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ மன்சூர் அலிகான் அப்புறம் இவர் நக்கீரன் கோபால் சொல்லி நிறைய பேர் வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு குற்றவாளி போல சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பிஜேபி பின்னாடி இருந்து தான் இவர் இயக்குது, ஆனால் பிஜேபி எதிர்க்க மாதிரி நடிக்கிறாரு.
இல்லை சார், அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது. இவரை பற்றி பேச அவங்களுக்குலாம் எந்த தகுதியுமே இல்லை. இப்போதைக்கு அவங்க வந்து அவங்க இதை எடுத்துக்கிறாங்க.
இப்போ டிஎம்கேல இருக்கவங்க எல்லாருமே, அதாவது நடிகர்கள்ல இருந்து ஆதரவாளர்கள் எல்லாருமே மேடையில் பேசினது விஜய் அவர்களை தாக்கி பேசுனது தான் பண்ணுறாங்க. அது எதற்காக நினைக்கிறீங்க? அந்த மாதிரி
புரியல, எப்படி?
விஜய் அவர்களை தாக்கி தான் அவங்க மேடையில பேசுறாங்க, பெரிய தலைவர்கள்ல இருந்து எல்லாருமே.
ஆமாம்.
அதுக்கான காரணம் என்ன?
அப்போ அதுலேருந்தே உங்களுக்கு பாப்புலாரிட்டி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ரீச் ஆகிட்டாருன்னு இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க திமுக வந்து பயப்படுறாங்கன்ற மாதிரி பார்க்கலாமா?
அது கண்டிப்பாக, அதில் டவுட்டே கிடையாது. இப்போ எல்லாத்துலேயும் பர்சன்டேஜ் பார்த்தா டாப்பில் இருக்கார். ஓட்டு எல்லா ஓட்டு கவுண்டிங்லையும் கண்டிப்பாக இன்னும் எத்தனை பேர் இன்னும் உள்ளார வருவாங்க தெரில. உள்ளார வருவாங்க. கூட்டணி கட்சியை பொறுத்து கண்டிப்பாக ஒரு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம்.
நன்றி பிரதர், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சூப்பர்.
என்ன கூட்டத்துக்காக வந்திருக்கீங்க?
பாண்டி தான்.
பாண்டிச்சேரி.
ம்.
என்ன நிகழ்வுக்காக வந்திருக்கீங்க?
ஓ, தளபதி ஸ்பீச்சு பார்க்குறேன்.
பாத்தீங்களா அவருடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
ஆ, பார்த்தேன். ஆ, நல்லா சொல்லியிருக்காரு.
இது புதுச்சேரிக்கு வந்து மாநில அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு நான் வந்து அதை செய்வேன் அப்படின்னு மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அது நடக்கும் நம்புறீங்களா?
ஆ, கண்டிப்பாக நடக்கும் அது.
தளபதி வந்து அந்த மாற்றம், அந்த ரேஷன் கடை விஷயம் கூட வந்து ஃபுல்லாக அப்படியே இருக்கு.
ஆ, வந்தால் கண்டிப்பாக அது பண்ணுவார். ஆமாம், இங்கே சரியாக கிடைக்க மாட்டேங்குது. வந்தாருன்னா கண்டிப்பாக மாற்றிடுவாங்க.
வேற என்ன ஒரு சேஞ்சஸ் வந்தால் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்?
வேறு என்ன? வேறு?
விஜய் இந்த இடத்துல வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பாக இங்கே பாண்டிச்சேரியில் கண்டிப்பாக.
ஏதோ முதல் தேர்தலில் வெற்றி பெற்றவர் நம்பலாமா?
ஆ, கண்டிப்பாக. முதல் தெரியல.
கண்டிப்பா.
ஆ.
நன்றி.
ஆ, thank you.